ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். திருப்பதியில் ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம், மதுரையில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், சஷ்டியில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் என்று இறையவர்களின் திருக்கல்யாண வைபவங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த தெய்வ திருமணங்களை நடத்துவது அந்த பகுதி மக்களை ஆன்மீக வழியில் உற்சாகப்படுத்துவதற்காகவா அல்லது வேறு ஏதாவது தெய்வீக காரணங்கள் இருக்கின்றனவா?
பிறவியோடு இரவியற நீயும் நானும் ஏகபோகமாய் இருக்கும் வரை பரமசுகம் தனி அளி. இதுதான் வாழ்க்கையினுடைய லட்சியம். பிறப்பு இறப்பு ரெண்டையும் தாண்டி ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் எப்படி தண்ணியில் பால் கலந்தால் ரெண்டும் நாளி அப்பும் நாளி உப்பும்னுவாங்க, எப்படி கலந்ததுன்னு தெரியாத ஒரு நிலை அடைகிறதோ அந்த மாதிரி நாம் பகவானோட இரண்டரை கலந்து போக வேண்டும். எல்லாம் அற என்னை மறந்த நலம் சொல்லாய் muruga சுரபூபதியே. அதனால் இந்த கல்யாணம் கடவுளுக்கு பண்ணுறதுனுடைய நோக்கம், நாமெல்லாம் ஜீவாத்மாக்கள், கடவுள் பரமாத்மா. ஜீவாத்மாக்களாகிய நாமெல்லாம் பகவான் என்ற பரமாத்மாவோடு இணைய வேண்டும்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. It's not like the worldly sense of getting married and begetting children, அதுக்காக சொல்கிறதில்ல. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஜீவாத்மாக்கள் தான். நம்ம எல்லாரும் கடலினுடைய அலைகள் மாதிரி. ஆனால் நாம் கடவுளிலிருந்து அந்நியப்பட்டவர்கள் அல்ல. அலையும் கடலும் ஒன்று தானே. அலைகள் கடலில் தோன்றுகின்றன, கடலில் கலக்கின்றன. அந்த மாதிரி நாம் பரமாத்மா சாகரம், சாகரம்னா கடல், அதில் தான் உற்பத்தி ஆகிறோம். நாம் அதில் தான் கலக்கிறோம், அதில் தான் ஏங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ எல்லா அலைகளும் சேர்ந்தது இதுவோ அதுதான் சமுத்திரம், சாகரம்னு சொல்லக்கூடியது. அதனால் எல்லா ஜீவாத்மாக்கள்னு சொல்லக்கூடிய அலைகள் எல்லாம் ஒன்றாகிற போது பகவானோடு இணைந்த ஒரு காட்சி கிடைக்கிறது இல்லையா, அதுதான் பரமாத்மா சாகரம்னு சொல்லக்கூடியது. அதனால் இந்த உலகத்தில் any religion talks about this. நாம் கடவுளோடு இரண்டரை கலக்க வேண்டும் என்பது தான் மனித வாழ்க்கையின் லட்சியம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன சொல்கிறாங்க, ஒரு அலையும் இன்னொரு அலையும் ரெண்டு டம்ளரில் பிடிச்சி டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதே உப்பு காரம் மனம் குணம் இருக்கும், அதே கலர் தான் இருக்கும். அது மாதிரி நாம் யாரும் கடவுளிலிருந்து அந்நியப்பட்டவர்கள் அல்ல. கடவுள்கிட்ட இருக்கிற அத்தனை நல்ல குணங்களும் நம்மக்கிட்டேயும் இருக்குது. நம்ம கடவுளுடைய ஒரு ஸ்மால் அலை, அவ்வளோதான்.
ஸோ நாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், இதை உணரணும். அலையும் கடலும் ஒன்று தான் தெரிஞ்சால் பரமாத்மாவும் நானும் ஒன்று தான், ஜீவாத்மாவும் ஒன்று தான் தெரிஞ்சுக்கணும். தெரிகிற போது you will try to perfect life. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். உலகத்தில் எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டு யார் வாழ்கிறாங்களோ அவங்க தெய்வமாக மாற்றப்படுகிறார்கள். வையத்துள் வாங்கு வாங்கு வாழ்தல்னா என்ன? Value based living. அதை புரிய வைக்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட கடவுள் எல்லா குணமும் இருக்குது. ஒரு ஸ்மால் லெவலில் உங்கள்கிட்ட இருக்கிறத நீ பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணி போனேன்னா நீயும் கடவுளும் ஒன்று தாங்கிற ஒரு பாவனை வரும் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு ப்ரிமிட்டிவ் சொசைட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய விஷயங்களெல்லாம் சொன்னால் புரியாதுங்கிறதுனால அவங்க கல்யாணம், ஜீவாத்மா, பரமாத்மா. இப்போ வீடுங்களில் உங்களுக்கு என்ன புரியும்? ஒரு கல்யாணம் பொண்ணு, ஒரு கல்யாணம் பையன், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும். இப்போ இவங்கெல்லாம் பாகவதர்களெல்லாம் சேர்ந்து திருக்கல்யாணம் பண்ணுற போது என்ன பண்ணுவாங்க? அதுதான் பண்ணுவாங்க. இந்த பக்கம் சாமியை உட்கார வச்சுருவாங்க, இந்த பக்கம் அம்பாளை உட்கார வச்சுருவாங்க. ரெண்டு ஐயருங்க வந்து அவங்களே ம கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி அவங்களை உருவகப்படுத்தி கொண்டு இங்கேருந்து மாலையை கொண்டு போய் அங்கே போடுவாங்க, அங்கேருந்து மாலையை இங்கே போடுவாங்க இல்லையா? இதில் கல்யாணத்துக்குள்ளே எல்லா சடங்குகளையும் கூட இந்த பொம்மை கல்யாணத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க. இதே மாதிரி தான் சின்ன குழந்தைங்களுக்கு அந்த காலத்தில் கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கு பொம்மை கல்யாணம்னு பேர். ரெண்டு பொம்மைங்களை வச்சுக்கிட்டு ஒரு மரப்பாச்சி ஆண் பொம்மை, ஒரு பெண் பொம்மை, இந்த கல்யாணன்றது. So always they were trying to remind you உன்னுடைய பர்பஸ் வந்து கடவுளோட இரண்டரை கலப்பது அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கான பிரயத்தனங்கள் இதெல்லாம். ஒரு படிநிலையில் இருந்த சமுதாயத்தில் இருந்தவங்களுக்கு பெரிய விஷயங்களை சொன்னால் புரியாதுங்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொண்டு வந்தாங்க. அது இன்றைக்கி வரைக்கும் ஓடின்னு இருக்கு. அந்த காலத்தில் இருந்த ஜனங்களுக்கு கடவுளை பற்றி பெருசாக தெரியறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு எனிக்மேட்டிக் பர்சனாலிட்டி, ஒரு உதாரண புருஷன் அண்ணாக்கா அவங்க ராஜா தான். அதனால் அவங்க ராஜாவுக்கு ஒரு பேலஸ் இருக்கா, அது மாதிரி கடவுளுக்கு ஒரு கோயில் இருக்கணும். ராஜா வந்து சீவேலி போவாரா, பல குதிரை மேலே ஏறிக்கிட்டு யானை மேலே ஏறிட்டு, அந்த மாதிரி கடவுளையும் பல்லக்கில் தூக்கின்னு போகிறது, குதிரை மேலே உட்காரிச்சு கூட்டின்னு போகிறது, இந்த மாதிரிலாம் செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ ஒரு ராஜாங்கிறவன் தான் கடவுளுடைய ஒரு பிரதிபிம்பமாக பார்க்கப்பட்ட காலம் இருந்தது. ஒரு பேலஸ் இருக்குன்னா அந்த பேலஸில் ராஜா வந்து அவன் பூஜை பண்ணுவான். அவனுடைய குலதெய்வமோ ஏதோ இஷ்ட தெய்வமோ அதை அவன் பூஜை பண்ணுவான். ஜனங்கள்லாம் அவனை தான் பூஜை பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தனியாக ஒரு கோயில் இந்த கல்ச்சரெல்லாம் ஆரம்ப காலத்தில் வரவே இல்லை. They use to worship the kings as their gods and goddesses. இப்போ அவங்களும் நெறி தவறாமல் இருந்தாங்க. நம்மளை இவ்வளோ ஜனங்க கடவுள்னு சொல்கிறாங்க, அப்போ நாம் மக்களுக்கு நல்லது செய்யணும் இல்லையா, மக்களை உருப்பட வைக்கணும். And we should give them peace, prosperity. I am suppose to play the xerox copy or scanned version of God to help this பீப்புள்ங்கிற ஒரு பாவனை இருந்தது. அதனால் ஒவ்வொரு பீரியட் இந்த ம மரியாதைலாம் போயிடுச்சு. ராஜாக்களுக்கு சமுதாயத்தில் இருந்த ஒரு தகப்பனார் ஸ்தானம் இருந்தது. ராஜானாக்கா எல்லாரும் கட்டுப்படுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் போயிட்டு ஒரு காலம் பிற்காலத்தில் வந்துச்சு. அண்டு ஒழுக்கமற்ற ஒரு ராஜ வம்சம், அதாவது யாரோ கொஞ்சம் பேர் இன்றைக்கி வரைக்கும் ஞாபகத்தில் இருக்காங்க. ஒரு சந்திரகுப்த மௌரியன் உனக்கு ஞாபகத்தில் இருக்கான், ஒரு ராஜராஜ சோழன் சொன்னால் உனக்கு ஞாபகத்தில் இருக்கான். இன்றைக்கி விரல் விட்டு எண்ணிடலாம். உலக வரலாற்றில் ராஜாவாக இருந்தவங்கள விரல் விட்டு எண்ணிடலாம். மற்ற ராஜாலாம் எங்கே போனாங்க இல்லையா? அவங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் இந்த மரியாதையை காப்பாற்றிக்கினவங்களே இன்றைக்கும் உலகம் நினைக்குது. மரியாதையை இழந்தவர்களை உலகம் இன்றைக்கி மதிப்பதில்லை, மிதிப்பதும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு அவங்கள பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒரு காலத்தில் அப்படியெல்லாம் இருந்தது. பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் நம்ம ஆளுங்க தானே ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் பாபர் வந்தான். பாபர், ஹுமாயூனு, அக்பர், இந்த மாதிரி ஒரு இஸ்லாம் டைனாஸ்டி வந்தது. ஆர்காட் நவாப் கிட்டேருந்து பிரிட்டிஷ்காரனுங்க, போர்ச்சுகீஸ்காரங்க, ஃப்ரெஞ்சுக்காரங்க, இந்த மாதிரி இருந்தவங்கெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு இடத்த பிடிச்சானுங்க. பாண்டிச்சேரியை பிரெஞ்சுக்காரன் எடுத்துக்கினான், இங்கே இது த மெட்ராஸ் சிட்டியை ஒருத்தன் வாங்கிக்கினான், அதுக்கப்புறம் கல்கட்டாவை ஒருத்தன் வாங்கிக்கினான் இல்லையா? அவங்கெல்லாம் உங்களை ரூல் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் இந்த ஜனங்களும் ஒரு அந்நிய மோகம் இருந்தது. அதனால் சுதந்திரம் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை இவங்களுக்கு. வெள்ளைக்காரன்னொடனே இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. வெள்ளைக்காரனுக்கும் முஸ்லீமுக்கும் ஆள் தேவைப்படுச்சு வேலை செய்யறதுக்கு. அந்த காலத்தில் சமுதாயத்தில் நாலு ஜாதி இருந்தது. சத்திரியர்கள்னால் அவங்கெல்லாம் படிக்க மாட்டாங்க, யுத்தத்தில் போய் ஃப்ரண்ட்டில் நிற்பாங்க. அவங்களுக்கு பேர் சேனை முதலியார்கள். முதலியார் முதலியார் என்றிய அவங்கெல்லாம் வந்து சேனையில் முதல்ல நிற்கிறவங்க, அதுதான் முதலியார். அவங்களுக்கு பேர் சேனை முதலியார். ஸோ அவங்கெல்லாம் சத்திரியர்கள். வைசியர்கள் வியாபாரம் பண்ணுறவங்க. சூத்திரர்கள்ங்கிறவங்க விவசாயமெல்லாம் பண்ணுறவங்க. அதாவது காலில் வந்து உழுது கையும் காலையும் வச்சுக்கிட்டு நெசவு தொழில் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு மேலே ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு பிராமின் இருப்பான், இல்லை வெளியூர்லேருந்து ஒரு பிராமின் கொண்டாந்து உட்கார வைப்பாங்க. அந்த ஐயருக்கு என்ன வேலைன்னா, காலங்காத்தால் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு yagam வளர்த்து இந்த ஊரில் இருக்கிற எல்லா ஜனங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த ஐயருக்கு அவங்க வந்து அவங்க நிலத்தில் விளையிற பொருளெல்லாம் கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த ஊரில் இருக்கிற கிராமத்து, அந்த காலத்துலலாம் ஸ்கூல் கிடையாதுல்ல, கிராமத்து பசங்களெல்லாம் மொட்டை அடித்து காதில் கடுக்கம் போட்டு மேலத்தாளத்தோட ஐயர் வீட்டில் கொண்டாந்து விட்டுருவாங்க. ஐயரம்மா சமைச்சு போட்டுன்னு இருப்பாள். சமையலுக்கு வேண்டிய பதார்த்தங்களெல்லாம் ஊர்க்காரங்களே கொண்டாந்து கொடுப்பாங்க. இவர் ஒரு வகையில் ஊரில் இருக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து போவார், ரெப்ரசன்டேட்டிவ். ப்ளஸ் அந்த பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறது. இப்படி தான் அவங்க இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பார்பர்ஸ்ன்றாங்க இல்லையா, நாவீதர்கள், கல்யாணத்தில் முதல் மரியாதை அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா பார்பருக்கு தான் முதல்ல வந்து அரிசி, வேஷ்டி, துண்டு எல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் டாக்டருங்க கிடையாது, நாவிதர்களுக்கு பேரே மருத்துவர்கள். ஸோ அவங்க ஒரு டாக்டர் ரோலையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கந்தர்வர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க. கந்தர்வம்னா என்ன, பாடுறது, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு இதெல்லாம். ஸோ காலையில் எழுந்திரிச்சு அவங்களும் நாயனெல்லாம் வச்சு அந்த ஊரில் ஒரு மங்களகரமான வைப்ரேஷனை கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணாங்க. மெடிக்கல் ஹெல்ப் பண்ணாங்க. ப்ளஸ் அந்த ஊருக்கு எல்லா வகையிலையும் யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கு தான் முதல் மரியாதை கொடுத்து. ஜாதிகள் ஏற்றத்தாழ்வுகள்லாம் அந்த காலத்தில் இருந்தது இல்லை, இதுதான் உண்மை. ராஜாஜி என்ன பண்ணார், இந்த திறமை இருக்கு இல்லையா, கலை திறமை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் இது இருக்குது. உங்கள் ஃபேக்ட்ரி இருக்குது, நீங்கள் ஃபேக்ட்ரிக்கு போனால் அங்கே டிவிஷன் ஆஃப் லேபருன்னுவாங்க. ஒரு ஆள் டிராயிங் பண்ணுவான், இன்னொருத்தன் அதுக்கு வந்து ஒரு மோல்டு எடுப்பான். ஒரு கார் ஃபேக்ட்ரியில் போய் பாரு, அங்கே ஒரு ஐம்பது டிபார்ட்மெண்ட் இருக்கும். லாஸ்ட்டில் வந்து பெயிண்டிங் செக்ஷன் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். டிராயிங் பண்ணுறவன்லேருந்து டை பண்ணுறவன்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கும். அந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் ஒரு டிவிஷன் ஆஃப் லேபர் இருந்தது. That helped people for specialisation of skills. அப்போ தான் அதில் அவங்க நல்ல திறமையாக வருவாங்கன்ற மாதிரி. இன்றைக்கி அப்படி இருக்கான், மெடிக்கல் சயின்ஸில் எல்லோரும் டாக்டர் தான். அப்போ எதுக்கு இயர் நோஸ் த்ரோட்டுக்கு ஒரு டாக்டரு, ஹார்ட்டுக்கு ஒரு டாக்டரு, கிட்னிக்கு ஒரு டாக்டரு, எல்லாத்துக்கும் வேறு வேறு டாக்டர் ஏன் வந்தான்? ஸ்பெஷலைசேஷன். ஆனால் நாலேஜ் வளர்ந்துச்சு. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல. அதனால் நிறைய படிக்க வேண்டியிருக்கிறதுனால இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெஷலைசேஷன் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் இந்த சொசைட்டியில் ஆஃப் டே நீங்கள்லாம் படிங்க, ஆஃப் டே உங்கள் தொழிலை கற்றுக்கோங்க. உங்கள் பெரியவங்களுடைய தொழில், விவசாயமாக விவசாயம், இது ஆர்டிசனாக அந்த மாதிரி vedam கற்றுக்கிறதா அந்த மாதிரி கற்றுக்கோங்க. அப்போ இந்த சமுதாயம் பிற்காலத்தில் நல்லா ஒரு ஈக்குவலிபிரியத்தில் வளரணுன்றது ராஜாஜியோட இது. ஒரு நாடுங்கிறது அந்த நாட்டில் இருக்கிறவங்களுடைய திறமைகளை எல்லாருக்கிட்டேயும் யார்கிட்டையும் திறமை இருந்தாலையும் அதை வளர்த்து கொடுக்கணுங்கிறது தான் தேசிய கடமை. ஸோ நம்ம ஆளுங்க என்ன பண்ண வேண்டியிருக்கு, எங்கே யாரும் பிட்ஸ் பிலானிக்கு போகிறானுங்க. அங்கே பிர்லாவுக்கு இந்திரா காந்தியே ஃபோன் பண்ணி நான் சொல்கிற பையனுக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னா அவனை எந்த காலேஜில் வேணால் சேர்த்துக்கோ, அந்த பணத்தை நான் கட்டிடுறேன், ஆனால் என் காலேஜில் மெரிட் தான் சொல்கிற கட்ஸு பிர்லாக்கு இருந்துச்சு. இதான் உண்மை. நம்ம பசங்க அமெரிக்காலாம் போகிறாங்கல்ல, நம்ம ஊரில் நீ பிஇயில் என்ன படிக்கிறியோ அதே சிலபஸ் தான் அமெரிக்காவில். அதுக்கு எம்எஸ்ன்னு பேர். நீ வேணால் படித்தவங்களை கேட்டுப்பாரு. அண்டு இங்கேயாவது நீ பிஇயில் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி பரீட்சைலாம் எழுதணும். அங்கே ஒன்றும் இல்லை, எல்லாம் ப்ராஜெக்ட் பேஸ்டு. ஸோ ஒரே ஒரு ஏழு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நீ எம்எஸ் வாங்கிடலாம். அதுதான் அமெரிக்கன் எஜுகேஷன். உங்களுக்கு எப்பயுமே ஒரு வெளிநாட்டு மோகம் இருக்குது, இதுதான் ப்ராப்ளம். ஒரு டிவி டாக்குமெண்ட்ரி அந்த காலத்தில் தூர்தர்ஷனில் ஒரு ஆள் என்ன பண்ணுவான், ஒரு கிளி ஜோசியக்காரங்கிட்ட போய் நான் வெளிநாடு போவேனான்னு கொஞ்சம் கிளிக்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னுவான். கைரேகைக்காரங்கிட்ட வெளிநாட்டு ரேகை இருக்குதான்னுவான். ஜோசியக்காரங்கிட்ட போய் நான் ஃபாரின் போவேன்னா பாருங்கன்னுவான். இந்த மாதிரி வெளிநாடு போகிறதுல எப்படி இந்த இந்தியன்ஸ் எல்லாம் மெக்கானிக்கலி மென்டல் ஆகிட்டானுங்கன்றது தான் அதெல்லாம் முதல்ல வரும். அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற ஃபேக்ட்ரி காட்டுவாங்க, இந்தியாவில் இருக்கிற கோயிலெலாம் காட்டுவாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் எந்த நல்லதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கா டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. பின்னால் ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வரும், எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில்.
விட்டுருங்க. ஸோ எல்லாமே இருக்குது. இவ்வளோ வசதியான நாடு ஏன் உருப்பட விடாமல் பண்ணாங்க? எல்லாம் ராங் பாலிசி தான்.
baba, நீங்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சராக இருந்தபோது கோடி mahaan தோதாபுரியாக இருந்தார் என்றும், சாரதா தேவியாக இருந்தவர் இப்பிறவியில் கிருஷ்ணவேணி அம்மாவாக இருந்தார். அப்பிறவியில் விவேகானந்தராக இருந்தவர் இப்பிறவியில் என்னவாக பிறந்திருக்கிறார்?
அதே மாதிரி லிங்க் கண்டினியூ ஆகும்னு சொல்ல முடியாது. அதாவது life is transfer of energy and is not என்ன சொல்கிறது, trans transfer of energy, but பரம்பரை கிடையாது. யார் வேணால் என்ன வேணாலையும் வரலாங்கிற மாதிரி. இப்போ சாரதா தேவியாக இருந்தவங்க ஒரு பிறவியில் கிருஷ்ணவேணி அம்மா வராங்க இல்லையா? யோசனை பண்ணு. கிருஷ்ணவேணி அம்மா யார்? கடலூரில் கல்யாணம் ஆகி மூணு குழந்தைங்களை பெற்றுட்டு உட்காந்து இருந்தாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்தே muruga விளையாடுற மாதிரிலாம் அவங்களுக்கு பாவனை வந்து எல்லாத்தையும் விட்டு வீட்டில் இருக்கிறவங்க துரத்தி விட்டாங்க, நீ மென்டல்னு. எங்கேயோ வடநாட்டிலலாம் போய் சாமியாரும் கூட சுற்றின்னு இருந்து லாஸ்ட்டில் அந்த அம்மா திரு திருச்செந்தூர்கிட்ட வர்றபோது ஒரு ஆள் வராரு, நீ இருக்க வேண்டிய இடத்த காட்டுறேன் அப்படின்னு கூட்டின்னு போய் கல்யாண தீர்த்த விக்ரமசிங்கம் பொறுத்துக்கிட்டு கல்யாண தீர்த்தத்தில் ஒரு குகை காட்டி இங்கே உட்காந்துருன்னு சொல்லிட்டு அவர் மேலே போயிடுறாரு. இந்த மாதிரி யார் இவர், நம்மளை எதுக்கு இவர் கூட்டின்னு வந்தாருன்ட்டு அந்த ரூட்டில் போய் பார்த்தா அவர் இப்படி படுத்துனுங்கிறாரு. அனந்த பத்மநாப சாமி தலையை சுற்றி சக்கரம் சுற்றிக்கினே இருக்குது. அது யார்? அகஸ்தியர். அந்த ஏரியா புதிய மலை கல்யாண தீர்த்தம் எல்லாம் அகஸ்தியர். உங்கள் திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மநாப சாமி இருக்கார் இல்லையா, அவர் அகஸ்தியர். குருவாயூரில் இருக்கிற குருவாயூரப்பன் அகஸ்தியர். திருவிக்கிரம அவதாரம் எடுத்து குள்ளப்பையனை வந்து மூணு அடி நிலம் கேட்டார் இல்லையா, ஆ பலி சக்கரவர்த்திக்கிட்ட அகஸ்தியர். ஸோ இதுதான் வந்து யார் எப்படி வராங்கன்னு உனக்கு தெரியாது. நீ இது வேற அது வேற நினச்சிக்கிட்டு இருக்க, அப்படின்லாம் இல்லை. ஒரு holy spirit or superior spirit கால தேச வர்த்தமானங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பொசிஷனை தேர்ந்தெடுத்துக்கும். அதனால் அகஸ்தியர் ஏன் வந்தார்?
கைலாயத்தில் கல்யாணம் நடக்கும்போது சிவபார்வதிக்கு எல்லா தேவர்களும் கும்பிட்டாங்க, பூமி டில்ட் ஆயிடுச்சு. அப்போ சிவன் சொல்கிறார், எனக்கு இணையானவன் நீந்தாம்பா, நீ தெற்கு நோக்கி போ, நான் உன் கல்யாணத்தை பார்க்கணுமென்றார், நீ எங்கே இருக்கியோ அங்கே காட்டுறேன்னார். அப்போ தான் இந்த வாதாபியை வதம் பண்ணது, விந்தியமலையை கடந்து வந்தது, காவிரியை கமண்டலத்தில் பிடிச்சி தந்தெல்லாம் படிக்கிறீங்களே அகஸ்தியெல்லாம். லாஸ்ட்டாக அந்த கல்யாண தீர்த்தம் என்ற இடத்துல வர்றபோது அவர் கைலாசம் நடக்கிற கல்யாணத்தை பிடிக்க முடியும், அந்த காட்சி தெரியுது. அதனால தான் அந்த இடத்துக்கு கல்யாண தீர்த்தம்னு பேர். பின்னால் இவர் அஞ்சாயிரம் வருஷம் தவம் பண்ணிவிட்டு எனக்கு மோட்சம் வேணும், போர் அடிச்சிச்சுன்றாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ நிறைய தவம் பண்ணியிருக்க, அதனால் சக்தி இருக்கு உங்ககிட்ட, முக்தி வேணும்னா நீ கல்யாணம் பண்ணி குழந்தை பார்க்கணுன்ட்டாங்க. எனக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க, அஞ்சாயிரம் வயசு ஆயிடுச்சுன்னு. இப்போ அவங்க சொன்னாங்க, நீ ஏன் உட்காந்து தயார் பண்ணுன்னு. இவரே தன்னுடைய பவரில் லோபாமுத்ரான்னு ஒரு பெண் சக்தியை உருவாக்கி அந்தம்மா கூட ஒரே ஒரு குழந்தையை பெற்றுட்டு அதுக்கப்புறம் அவர் மோட்சத்துக்கு போனாருன்றது கூட அகஸ்தியருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிலவுகள். அதனால் கண்டினியூவஸ் கிடையாது லைஃபு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைக்கு ஏற்ற மாதிரி வரும். நான் தான் சொன்னேனே, ராமாயண காலத்தில் ராவணனாக இருந்த ஆள் இருக்கார் இல்லையா, அதுக்கு முன்னால் அவர் என்ன, பத்மாசூரன். பத்மாசூரன் தெரியும் இல்லையா, தலைமையில் கை வச்சு அந்த கேஸு அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் அவர் வந்து ராவணனாக இருந்தாலும் கம்பரா வந்து ராமாயணம் எழுதினார். ராமன் கூட சண்டை போடுறாரு, கம்பரா வந்து கம்பராமாயணம் எழுதினார். அதுக்கப்புறம் அவர் காட்டுக்குள்ளே போனார், விறகு வெட்டி அவர். அவர் பேர் சுருளிமலை சோம்பேறி லாட சங்கிலி பொன்னையா சாமிகள். அவர் காட்டில் விறகு வெட்டு போனபோது ஒரு கோகுலில் போனார், அப்படியே உக்காந்துட்டார். வெளியே வர்றபோது அவருக்கு கிளி தோள் மேலே உக்காந்து வந்துச்சு. அன்னையிலேருந்து அவர் இந்த ட்ரெஸ் கோடெல்லாம் மாற்றிட்டு இடுப்பு வரைக்கும் ஒரு அழுக்கு துண்டை கட்டிக்கிட்டு தாடி ஜடெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படி திருப்பதிக்கு மாதத்துக்கு ஒரு காப்பு போவார். இங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ரெண்டாவது கொடி மரத்துக்கிட்ட போய் பௌர்ணமி பௌர்ணமிக்கு உக்காந்துன்னு இருப்பார். கையால் யாருக்கும் திண்ணூறு கூட கொடுக்க மாட்டார். யாருன்னா கேட்டால் கூட, நான் என் தவத்தெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன், நான் இறந்து அடக்கமான பின்னால் என் சமாதியில் ஆனந்த பைரவின்னு ஒரு கோயில் வரணும் அப்படின்னு. ஸோ அவர் இங்கே தான் சின்னம்மனூர் சிந்தலச்சேரிக்கிட்ட அடக்கமாக இருக்கார், இன்னும் கோயில் வரல. அவர் சொல்லிட்டார், இத்தனை வயசு தான் எனக்கு, ஐம்பத்தஞ்சு வயசுலேயே செத்து விட்டார் அவர். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு தேடுதல் இல்லை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், அதை வச்சுக்கிட்டு அவங்க அவங்க லைஃப்பை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அப்போ ராவணனாக இருந்தவர் கம்பரா வந்து ராமாயணம் எழுதுறதும், இந்த பிறவியில் ஒரு விறகு வெட்டியாக இருந்து நான் ஆனந்த பைரவி கோயிலுக்கு கட்டுறது ஏதாவது லிங்க் இருக்கா? ஒன்றும் இல்லைல்ல. இப்படி தான் நடக்கும். எல்லாமே இந்த உலகத்தில் விதவிதமாக மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி தான் ஒரு கண்டினியூட்டி இருக்கும்னு நினைக்க தேவையில்லை. இப்போ போகராக இருந்தவர் பழனி ஆண்டவன் பரிஷ்டு பண்ணார்.
ஏதோ ஒரு வாசனை விட்ட குறை தொட்ட குறை. அவர் இங்கே சச்சிதானந்தோன்ட்டு கன்சாமல்லியார் குடும்பத்தில் பிறந்தார். எலக்ட்ரிசிட்டி போர்டில் கிளர்க்காக இருந்தார். ஒரு நாள் மலை மேலே போகிறாரு. அந்த நேரம் வந்துச்சு. எமை தடுத்து அடிமை கொண்டு பாரமாய பழவினை அறுத்து தன்னை நினைந்துருக தருகின்றாய் தான் ஆன்மீகம். ஒரு ஏஜில் கடவுள் உன்னை தடுத்தார் கொள்வார், பழைய கர்மா கழிச்சிருவார், அதுக்கப்புறம் கடவுளையே நினச்சி இருக்கிற மாதிரி ஒரு லைஃப் கொடுத்துருவார். சரி, இவர் மலை மேலே போகிறாரு. அந்த ஐயர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ சுண்ணாம்பு கோயில் தான் இருந்தது, எட்டு அடிக்கு எட்டு அடி. இவர் சொல்கிறாரு, கற்பூரம் காட்டுங்கன்றாரு. அவர் அப்போ இருந்த ஐயரு அவர் சொன்னார், முல்லரே கற்பூரம் இல்லைங்களேன்றார். இவர் பூ அவனுக்கே கற்பூரம் இல்லாதவன் எனக்கு என்ன கொடுக்க போகிறான்னாரு. அப்போ முருகன் கையில் இருந்த வேல் இப்படி அசைஞ்ச மாதிரி ஆண் கத்திக்கின்ட்டு அப்படியே போய் முருகன் மேலே விழுந்தார். இதை பார்த்து ஐயர் பயந்து போய் ஊரில் சசிதானத்துக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சுன்னு சொல்கிறதுக்கு ஓடிப்பட்டார் அவர். அவ்வளோ மோசமான ஒரு சுச்சுவேஷன். அப்போ அம்மா வண்டி கட்டுன்னு வர்றாங்க. வர்ற வழியில் வண்டி கொடை சாஞ்சிடுது. மேலே வந்த உடனே இவர் கண்ணு இப்படி வச்சுன்னுட்டு உட்காந்துருக்காரு. பேச்செல்லாம் நின்று போச்சு. ஏன்னா காது கே கேட்கல, செவிடாயிடுச்சு. பேசினா தெரியல, இடிக்கு சத்தம் கேட்குது. ஐயோ உட்காண்டாரு. அவங்க அப்பா வந்த உடனே அங்கேருந்து ஒரு கரியை இதையும் எடுத்து, இனி இங்கேயே கிடக்கும், மாற்ற முயற்சிக்க வேண்டாம் அப்படின்ட்டார். அந்த நேரத்தில் பேண்ட் ஷர்ட்லாம் தூக்கி போட்டு அது முருகன் மேலேருந்து அழுக்கு துண்டை கோமணமாக கட்டின்னு உட்காண்டார். இதுதான் அவர் லைஃப்பில் வந்த டேர்னிங் பாயிண்ட். ஏன் அந்த மாதிரி நடக்குது? அந்த போகர்ன்ற ஸ்பிரிட்டு இவர் உடம்புக்குள்ளே வந்துச்சு. அப்போ முருகன் கோயிலை கட்டின அதே எண்ணங்கள் இந்த பிறவியில் இந்த உடலில் வேலை செய்ய ஆரம்பிச்சு. திருவள்ளத்தில் ஒரு சாமி இருந்தார், சிவானந்த மௌனகுரு சாமிகள் பேர். திருவள்ளத்தில் இருக்கிற கோயிலை அவர் தான் கட்டினது. திருத்தணி, திருப்பதி எல்லாத்துக்கும் அவர் தான் வெள்ளி தேர் பண்ணி கொடுத்தார் அந்த காலத்தில். அவர் கையால் திருநூறு வில்லம் கொடுத்தாருன்னா எந்த வியாதியும் சுமாராயிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தார் அவர். அவர் ரத்தனகிரிக்கு படி போட்டு கொடுத்தார். அப்போ ஊர்க்காரங்க சொன்னாங்க, நாங்கள்லாம் கோஆப்ரேட் பண்ணுறோம், நீங்கள் இந்த கோயிலை எடுத்து கட்டுங்கன்னு. அதுக்கு அவர் சொன்னார், இந்த கன்சாம் மொழியாரோ இல்லை அவன் மூணு பசங்களில் யாரோ ஒருத்தர் இந்த கோயிலை எடுத்து கட்டுவாங்க, இது என் வேலை கிடையாதுன்னு போட்டார் அவர். அப்படி மூணாவது மகன் இவர், இவருக்கு மேலே இருந்தாங்க. ஸோ அவர் எடுத்து கட்டினார். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் காரணம் இருக்கும், காரியம் இருக்கும். அது நடந்த பின்னாலே யாராவது சொன்னால் தான் உண்டு, இல்லைன்னா உனக்கு தெரியாது. அண்டு ஏன் இது நடக்குது, அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கிற போது எப்படி இந்த இயற்கை அவங்க கூட கோஆப்ரேட் பண்ணுது? இல்லை இவர் கோமணம் கட்டின்னு உட்காந்துடலாம், ஆனால் அந்த கோயிலை கட்டுற அளவுக்கு இடத்த விட்டு எங்கேயுமே நகராத முப்பத்தஞ்சு வருஷம் உட்காந்துருந்தார் அவர். எங்கேயும் போனதே இல்லை. கும்பாபிஷேகம் பண்ணிட்டு தான் போனார் அவர். அது வரைக்கும் போனதே கிடையாது. அப்படி உட்காந்த இடத்துல எப்படி வந்து ஜனங்களுக்கு அருள் வாக்குக்கு ரெண்டு ரூபா தான் டிக்கெட்டு அந்த காலத்தில். ஸோ குருவி சேர்க்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு ரூபா சேர்த்து எப்படி ஒரு கோயிலை கட்ட முடியும்? ஆனால் ஒரு தவம், தவமும் தம்முடைய அர்க்கையாமன்ற மாதிரி ஒரு தலையெழுத்து இருந்தால் அதுக்கு நேச்சர் கோஆப்ரேட் பண்ணும்.
ஸோ ஆன்மீகம் ரொம்ப பெரிய சப்ஜெக்டு. இதில் ஒவ்வொருத்தருடைய அனுபவம் வேறு மாதிரி இருக்கும். paramacharyar வேறு மாதிரி இருக்கும், எனக்கு வேறு மாதிரி, அவருக்கு வேறு மாதிரி, ராம் சரத்குமார் சாமிக்கு வேறு மாதிரி. ராம் சரத்குமார் சாமி நாற்பத்தஞ்சு வருஷம் சுடுகாட்டில் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் சொல்லிட்டு இங்கே அங்கே நடந்து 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 சுற்றி அவருக்கு ஒரு எக்ஸ்போசர் கிடைக்கிது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி தான் கிடைக்கும். சத்யசாய் இருக்கார், அவர் சாதாரணமாக ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு போன இடத்துல ஒரு பாம்பு வடிவத்தில் இருந்த ஒரு சுப்பீரியர் ஸ்பிரிட், அது அவருக்கு அந்த கிரேஸ் பண்ண நாள்லேருந்து அவருக்கு எல்லாம் மாறிப்போகுது. அவருடைய லைஃப் ஸ்டைலு, திங்கிங் எல்லாம் மாறிப்போகுது. ஃபார்மலாக எஜுகேட்டட் கூட கிடையாது அவர். தமிழ்நாட்டிலேருந்து போன கஸ்தூரின்ற ஒரு ஐயர் தான் அவருக்கு ஏபிசிடியே கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் பிற்காலத்தில் அவர் பேசுகிற தெலுங்கில் தான் பேசுவார். யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணுறவங்க தப்பு பண்ணால் அது கரெக்டான இங்கிலீஷ் வார்த்தையை சொல்லி கரெக்ட் கூட பண்ணுவார். ஸோ அந்த பவரு ஏதோ ஒரு காலகட்டத்தில் கடவுளாக பார்த்து கொடுக்குறான், ஆ தானாக வருது இந்த பவரு, ஒவ்வொருத்தருக்கும் தானாக வருது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரூட்டு, அந்த மாதிரி எந்த ஒரு ரூட்டு.
ஈரத்தில் மிதக்கின்ற இதயமே எங்கள் தெய்வமே சிவசங்கரா, மனபாரத்தை சுமப்பவர் காறுதல் தரும் தெய்வமே சிவசங்கரா. கருணையில் கடல் வெள்ளமே அருளிலே மழை வெள்ளமே, ஈரத்தில் மிதக்கின்ற இதயமே எங்கள் தெய்வமே சிவசங்கரா. மனபாரத்தை சுமப்பவர் காறுதல் தரும் தெய்வமே சிவசங்கரா. காலத்தை வென்ற சரித்திரம் உந்தன் ஆன்மீக இலக்கணம், எக்காலத்திலும் நினைவூட்டிடும் உந்தன் ஆத்மார்த்த அனுபவம். யாரினாலும் அறிய ஒண்ணா ஆதிசித்தநாதனே, அன்பில் மட்டும் அடிமையாகும் ஆனந்த போதனே. ஆதியானவனே அந்த மாதியற்றவனே, உமை பாதியானவனே பசுபதியுமானவனே, ஈசனே ஜெகதீசனே தியாகேசனே எங்கள் நேசனே. ஈரத்தில் மிதக்கின்ற இதயமே எங்கள் தெய்வமே சிவசங்கரா. மனபாரத்தை சுமப்பவர் காறுதல் தரும் தெய்வமே சிவசங்கரா.
சங்கல்ப மாத்திரம் நடத்திடும் உந்தன் காரிய சித்தி சத்தியம். சங்கடம் நீக்கி அருளிட வரும் சர்வசக்தி நிச்சயம். உன்னை போல் ஓர் பிறவி இந்த பாரில் இதுவரை இல்லையே. உன்னிடம் இல்லாததொன்று உலகில் எங்கிலும் இல்லையே. நீ மகாஜோதி மகாமகர ஜோதி, அண்ணாமலை ஜோதி, அருணாச்சல ஜோதி. இருளகற்றி ஒளி புகட்டி எம்மை கூட்டி உம்முள் கூட்டும் ஈரத்தில் மிதக்கின்ற இதயமே எங்கள் தெய்வமே சிவசங்கரா. மனபாரத்தை சுமப்பவர் காறுதல் தரும் தெய்வமே சிவசங்கரா. கருணையில் கடல் வெள்ளமே, அருளிலே மழை வெள்ளமே, ஈரத்தில் மிதக்கின்ற இதயமே எங்கள் தெய்வமே சிவசங்கரா, எங்கள் தெய்வமே சிவசங்கரா. ஞானமூர்த்தினி உதார கீர்த்தினி நீ நீ ஞானமூர்த்தினி பிராணதார்த்தினி பிரபஞ்ச சக்தினி பிராணதார்த்தினி பிரபஞ்ச சக்தினி தேவதூதன் நீ என்னை தேடி வந்தாய் நீ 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 ஞானமூர்த்தினி உதார கீர்த்தி நீ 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 ஞானமூர்த்தினி. சாட்டை கையேந்தும் பார்த்த சாரதியும் நீ, சத்தியம் dharmam பிரேமை கொண்ட சாந்தி நிலையம் நீ. விதையும் விளைவும் நீ, எங்கள் விதியும் மதியும் நீ, எம் கதையின் நாயகன் நீ, எங்கள் கடவுள் மாமா நீ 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 ஞானமூர்த்தி நீ. ஆட்டி வைத்தாய் நீ, உடன் நாட வந்தாய் நீ, கூட்டில் வைத்தாய் நீ, எம்மில் குலவுகின்றாய் நீ, மீட்டி விட்டாய் நீ, இசை மேவி நின்றாய் நீ, மனம் வீழ்த்தி விட்டாய் நீ, எம்மை வெற்றி கொண்டாய் நீ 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 ஞானமூர்த்தி நீ, உதார கீர்த்தி நீ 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 ஞானமூர்த்தி நீ, ஞானமூர்த்தி நீ.
भावातीता भावगोचरा कालातीता कालभैरवा Shirdi Nivasa Shiva Shankara Shirdi Nivasa Shiva Shankara.
Om Jai Siva Shankara Swami Jagat Paripalakare Adi Shankara Avatara Anatha Rakshakare Om Jai Siva Shankara Re. Narayana Narayana Om Satyanarayana Narayana Narayana Om Narayana Narayana Om Satyanarayana Narayana Om Satyanarayana Narayana Om Om Jai Siva Shankara Re.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.